போட்டு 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 போட்டு
மெடிக்கல் சண்முகபுரமா அவனியாபுரம் கண்ணபுரம் மெடிக்கல் சண்முகபுரமா கோட்டினி பரமசனா பரவர் கருத்தல் முறையா போட்டு போட்டு போட்டுமே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்ட மாநில ரேக்ளா வண்டி பந்தய மாநில தலைவர் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். போட்டு போட்டு போட்டு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக மாவட்ட கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம்.
போட்டோம் போட்டோம்
அப்படியே போங்க, அப்படியே ஸ்லோவா போங்க, அப்படியே ஸ்லோவா போங்க, அப்படியே ஸ்லோவா போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார் எஸ்பிஎஸ்
போட்டோம் போட்டோ போட்டோ போட்டு போட்டு போட்டு
நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக மதுரை மாவட்டம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunaraja. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ரெண்டு வண்டி தானே. நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது ரிசல்ட் தான் சொல்றோம். இப்ப ரிசல்ட் மாறி இருக்கலாம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக பெருமாள் சாமி துணை மஞ்சநாயக்கன்பட்டி, நான்காவதாக சுந்தர் தம்பிசாமி சிங்கிலிப்பட்டி பாலாஜி பவித்ரா பவானி சித்தலக்கட்டை, ஐந்தாவதாக எம் கண்ணன் வேலங்குளம்.
அடக்கா அடக்கா ஓட்டு.
என்ன சொன்னாலும் கேட்க போறாங்க. வண்டி நம்ம கத்துனாப்புல கேட்க போறாங்களா? நம்ம சொல்லிட்டு அவங்க கேட்கணும்ல, கேட்கணும்ல. நம்ம என்ன கத்து கத்துனாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம தான் தொண்டை தண்ணியை குடிச்சுட்டு தான் இருக்கணும். இன்னைக்கு ஒரு வண்டியை பார்க்கணும், வாழ்க்கை பூரா பல வண்டியை பார்த்துருக்கு. கத்தி கத்தி எங்களுக்கு தான் தொண்டை தண்ணி போகணும். முதல் லாபதான் வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டு. முதல் லாபதான் வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் லாபத்தாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. அடே, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஏன் சொல்லாதீங்க? நீங்க ஏன் சொல்றீங்க ஓட்டாளியா? நீங்க சொல்லக்கூடாதுனே, நீங்க சொல்லக்கூடாது. அவன் பின்னாடி இறங்கி மறிக்கவும் ஒண்ணும் செய்யல. பின்னாடி இறங்கி மறிச்சாதான் நம்ம சொல்லணும். பின்னாடி இறங்கி மறிச்சாதானே சொல்லணும். பின்ன மாடால மறிச்சா நம்ம எதுவுமே சொல்லக்கூடாதுனே. மாட்டால மறிக்கும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. பின்னாடி இறங்கவே இல்லை. நம்மளாம் ஓங்காதீங்கண்ணே. நம்ம ஊருக்கு வந்து மாடு மறிச்சு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு மாநில ரேக்லா வண்டி பந்தய மாநில தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழக மாவட்ட கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
போட்டோம் போட்டோம்
தற்சமயம் இதனை நோக்கி முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவது போட்டு போட்டு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. சைக்கிள் போட்டு சைக்கிள் போயிருக்கிறேன், நேரம் போயிருக்கிறேன், நேரம் போயிருக்கிறேன், நேரம் போயிருக்கிறேன்.
போட்டோம் போட்டோம்
தற்சமயம் முதலாவதாக தமிழ்நாடு மாநில ரேக்லா வண்டி பந்தய மாநில தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட
போட்டோம் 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 போட்டோம்.
செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம் கடம்பூர், இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
மாப்பிள்ள ரெடியா? மாப்பிள்ள மாப்பிள்ள ரெடி.
முதலாவதாக அவனியாபுரம், முதலாவதாக
போட்டு போட்டு போட்டேன். என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? போட்டு போட்டு மாப்பிள்ள, போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ.
போட்டு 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 போட்டு.